வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம். ஓம் சரவணபவ நற்பவி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 22வது நாள் வேல்மாறல் பூஜை ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, அது இல்லாத நம்ம பாபாவுக்கு உகந்த நாள். ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். வேலுக்கு வந்து பூ போட்டு விளக்கு தீப தூப ஆராதனை பண்ணி முடிக்க போகிறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்லாம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு பண்ண போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமைக்கு பூ போட்டு நார்மலாக வேல் பூஜை பண்ணி முடிச்சிடலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அப்பா சுவாமி மலை ஆண்டவனுக்கு அரோகரா. கந்த சுவாமி ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. அப்பனே அப்பனே ஞான பண்டிதா, அப்பனே ஞான பண்டிதா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.
இரு, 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 கட் பண்ணு. பூஜை நல்லபடியாக இன்றைக்கி 22ஆம் நாள் பூஜை சூப்பராக நிறைவு பெற்றது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், பூஜை நல்லாவே சூப்பராக முடிஞ்சுது. நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.